செல்வத்தின் அடையாளமாக கருதப்பட்ட சிறுத்தைகளை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். உலகின் அதிவேகமான விலங்கு சிறுத்தைகள்னு சொல்லலாம். மணிக்கு 60 முதல் 70 மைல் வேகத்தை எட்டும் திறன் கொண்டது. அதாவது பார்த்தீங்கன்னா சிறுத்தைகளுக்கு நீண்ட மெல்லிய கால்களும் நெகிழ்வான முதுகெலும்பும் நீண்ட வாலும் வந்து இருக்கிறது. இவற்றின் நகங்கள் குட்டையாகவும் அதாவது மழுங்கியதாகவும் வந்து இருக்கும். மற்றது வந்து பார்த்தீங்கன்னா சிறுத்தைகளுக்கு வந்து சக்தி வாய்ந்த கால் தசைகள் வந்து இருக்கிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பின்னங்கால்களில் வேகத்தை அதிகப்படுத்தவும் நீண்ட தசை மூட்டுகள் விரைவான ஓட்டத்தை அவற்றுக்கு வந்து எளிதாக்குகிறது. சிறுத்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா தங்க மஞ்சள் நிற கோட் உள்ளது. இவை கருப்பு புள்ளிகளால் அலங்கரிக்கப்பட்டதுன்னே சொல்லலாம். இதனால் இயற்கையான புல்வெளிகளில் தங்கள் உருவத்தை மறைத்து கொள்ள உதவுகிறது. சிறுத்தைகள் பார்த்தீங்கன்னா சிறந்த கண் பார்வை கொண்டவையாம். பகல்ல நீண்ட தொலைவில் இருந்து கூட இரையை கண்டறிய முடியுமாம். அவற்றின் தனித்துவமான கண் பார்த்தீங்கன்னா அடையாளங்கள் பெரும்பாலும் கண்ணீர் கோடுகள் என்று குறிப்பிடப்படுகிறதா. சிறுத்தைகள் பார்த்தீங்கன்னா மாமிச உண்ணிகள். அவை மிருகங்கள், முயல்கள், முள்ளம்பன்றிகள் மற்றது தரையில வாழும் பறவைகள் போன்ற சிறிய விலங்குகளை வந்து சாப்பிடுகிறது. இவை மிக விரைவாக உண்ணும் திறன் படைத்தவையாம். அதனால் தன்னை வேட்டையாட வருபவர்களிடமிருந்து விரைவில் வந்து தப்பிக்க முடியுமாம். பெரும்பாலும் சிறுத்தைகள் காலை 6 முதல் 10 மணி வரையும் வந்து மாலை 4 முதல் 6 மணி வரையிலேயும் வேட்டையாடுமாம். இவை பகல் நேரத்தில் சுறுசுறுப்பாக இருக்குமாம். சில பகுதிகளில் இரவிலேயும் வந்து சிறுத்தைகள் சுறுசுறுப்பாக இருக்குமாம். பௌர்ணமி நாளின் போது வந்து சிறுத்தைகள் இரவு நேர நிபுணர்களாக மாறுகிறதாம். மற்றது சிறுத்தைகள் பெரிய பூனை குடும்பத்தின் நேர்த்தியான மற்றது சுறுசுறுப்பான விலங்குகளாம். இதன் விரைவான தன்மை மற்றது தனித்துவமான தோற்றத்திற்கு பெயர் பெற்றவைன்னு கூட சொல்லலாம். ஆண் சிறுத்தைகள் குழுக்களாகவும் பெண் சிறுத்தைகள் தனிமையிலேயும் வந்து வாழ விரும்புகிறதாம். சிறுத்தைகள் வந்து சிங்கங்கள் போல வந்து கர்ஜிக்காது, ஆனால் ஆபத்தை வந்து எதிர்கொள்ளும் போது உருமுமாம். சிறுத்தையின் உருமல் வந்து ஒரு பறவையின் அழைப்பை போல வந்து ஒலிக்கும். அது மட்டும் இல்லாமல் பழங்காலத்தில் வந்து பேரரசர்கள், மன்னர்கள் செல்வத்தின் அடையாளமாக கூட சிறுத்தைகளை வந்து கருதி தங்களுடைய அரண்மனைகளில் வந்து வைத்து வளர்த்து வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் வறண்ட சூழ்நிலைக்கு ஏற்றவாறு சிறுத்தைகள் வந்து தண்ணீர் இன்றி வந்து 4 நாட்கள் வரை கூட இருக்க முடியுமாம். மேலும் தண்ணீர் இன்றி வந்து 10 நாட்கள் வரை உயிர் வாழக்கூடிய உயிரினமாகவும் சிறுத்தை இருக்கிறதாம். தான் வேட்டையாடி கொன்று உண்ணக்கூடிய விலங்குகள்ல இருந்து தண்ணீரை எடுத்துக்கொள்ளுமாம். இவற்றால் வந்து நீந்த முடியும், ஆனால் பொதுவாக தண்ணீர்ல இறங்குவதை வந்து தவிர்க்கிறதாம். சிறுத்தைகள் பார்த்தீங்கன்னா அழிவை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கும் விலங்குகளாக கருதப்படுகிறதாம். இவற்றை பாதுகாப்பது மிகவும் அவசியமாகும். அதாவது காட்டு சிறுத்தைகள் தங்கள் ரோமங்களுக்காக அதிகமாக வேட்டையாடப்படுகிறதுனே சொல்லலாம். 2020ஆம் ஆண்டு நிலவரப்படி காடுகளில் வந்து சுமார் 7500 சிறுத்தைகள் மட்டும்தான் எஞ்சி இருக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. எனவே சிறுத்தைகளை பாதுகாப்பது மிகவும் அவசியம் என்று சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய கிறிஸ்டியை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் என்று சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றொரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.